ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 586வது நாமாவளியாக ஓம் பிரம்மேஷ விஷ்ணு ரூபாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி நான்முகன் திருமால் சிவன் இம்மூவர்களின் வடிவாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மும்மூர்த்திகள் வடிவமாக குமார பரமேஸ்வரன் இருக்கார் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அதாவது பிரம்மா அப்படின்றவர் யாருன்னா சிருஷ்டிகர்த்தா, உண்டாக்கக்கூடியவர். மகாவிஷ்ணு ஸ்திதி காக்கக்கூடியவர். சிவம் சொல்லக்கூடிய அவர் சம்ஹாரகர்த்தாவாக இருக்கார் இந்த இடத்துல. அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மும்மூர்த்திகளை குறிக்குது இந்த இடத்துல. இறைவன் அந்த மும்மூர்த்திக்கும் மேலாகவும் இருக்கார். சதுர்த்த புருஷன் அப்படின்னே பாம்பன் சுவாமிகள் அழகாக வர்ணிப்பார். அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மும்மூர்த்திக்கும் மேலான பரம்பொருளாக விளங்கக்கூடியவர். சொல்கிறார் இல்லையா, மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் அப்படின்றார். அப்போ மும்மூர்த்திகளுக்கும் மேலானவராக இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதே சமயத்தில் மும்மூர்த்திகளுக்கு அந்தந்த செயலை செய்வதற்கான ஆற்றலை கொடுத்து அந்த வடிவமாக குமார பரமேஸ்வரனே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். எல்லா உயிர்களிலும் எல்லாத்துலேயும் அவர் தான் இருக்கார். அதில் பிரம்மாவாக இருந்து சிருஷ்டிகர்த்தாவை சிருஷ்டி செயலை செய்கிறார். அகார உகார மகாரம் மும்மூர்த்திகள்ன்றது இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் இதுதான். சிருஷ்டி அப்படின்னா உண்டாகிறது, ஸ்திதி காக்கிறது, சம்ஹாரம் மாற்றுதல். சம்ஹாரம்னா அழிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றக்கூடிய செயல், மாறும் செயலுக்கே சம்ஹாரம் அப்படின்னு தான் பேர். இப்போ பூ இருக்குது, அது அப்படியே இருந்தால் சாதாரண பூ, உதிரி பூ, அதை கட்டினா புஷ்பஹாரம்னு சொல்லுவாள். அது மாதிரி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுதல், அதுக்கு சம்ஹாரம்னு பேர். அப்போ இறைவன் எல்லாத்தையும் நன்மைக்காக மாற்றுறார். நன்மையின் பொருட்டு ஒவ்வொரு செயலை செய்கிறார் இறைவன். அந்தந்த உயிர்கள் உயர்கதி அடைவதற்காகத்தான் பிறப்பை கொடுக்கிறார். பிறப்பை கொடுத்தா மட்டும் போகாது, அது வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தை அடையிறதுக்கான அந்த செயலையும் செய்கிறார். அந்த ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு பக்குவங்கள், பருவ மாற்றங்கள் எப்படி இயற்கையில் இருக்கோ அது மாதிரி மனித வாழ்க்கையில் மாற்றமானது வரணும். அந்த மாற்றத்தை செய்யறதுக்காக ருத்ரனாக இருக்கார். அப்படி மும்மூர்த்திகள் வடிவமாக குமார பரமேஸ்வரனே இருக்கார் அப்படின்றது இந்த நாமத்தினுடைய தத்துவம். ஓம் பிரம்மேஷ விஷ்ணு ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.